Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கென்டக்கி மாகாணத்தில் அவசர நிலை பிரகடனம். அமெரிக்காவுக்கு பதிலடியாக ரஷ்யாவும் அணு ஆயுத சோதனைகளை நடத்தும் புடின் எச்சரிக்கை. பிலிப்பைன்ஸை தாக்கும் கொடூர புயல், நூறுக்கும் மேற்பட்டோர் பலி. ஒன்டாரியோ மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரான்சில் பாதசாரிகள் மீது கார் மோதி பத்து பேர் காயம். ஜப்பானில் அதிகரிக்கும் கரடி தாக்குதல், களமிறங்கிய படைகள். சோமாலியா கடலோரம் கப்பல் மீது கடற்கொள்ளையர்கள் திடீர் தாக்குதல். இஸ்ரேலை எதிர்க்க சட்டபூர்வமான உரிமை இருக்கின்றது, ஹிஸ்புல்லா எச்சரிக்கை. காசா போர் நிறுத்தம் குறித்து ஹமாஸ் குழு துருக்கியுடன் அவசர சந்திப்பு. நியூயார்க்கில் இருந்து யூதர்கள் வெளியேறுங்கள், இஸ்ரேல் அமைச்சர் தெரிவிப்பு. தொடர்பட விரிவான செய்திகள். அமெரிக்காவின் கென்டக்கி மாகாணத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கென்டக்கியில் உள்ள லூயிஸ்வில் முகமது அலி சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே யூபிஎஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான மெக்டொனால்ட் டக்ளஸ் எம்டி பதினொன்று ரகத்தைச் சேர்ந்த யூபிஎஸ் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு என்ற சரக்கு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. இந்த சரக்கு விமானம் வெடித்து சிதறியதில் ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் பதினோரு பேர் காயமடைந்தனர். இந்த விபத்தை அடுத்து அமெரிக்காவின் கென்டக்கி மாகாணத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு பதிலடியாக ரஷ்யாவும் அணு ஆயுத சோதனைகளை நடத்தும் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எந்த நாட்டிடமும் இல்லாத வகையில் அணுசக்தியில் இயங்கும் புரேவெஸ்ட்னிக் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்து பார்த்ததாக புடின் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதி அறிவித்துள்ளார். இந்த சோதனைகள் மூலம் அணு ஆயுத போட்டியில் அமெரிக்காவை ரஷ்யா வெகுவாக முந்திவிட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தான் ரஷ்யா அமெரிக்க சோதனைகளுக்கு ஈடுகொடுக்கும் வகையில் அணு ஆயுத சோதனைகளை நடத்த உத்தரவிட்டுள்ளதாக ட்ரம்ப் அறிவித்தார். அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்கும் திட்டத்தை அறிவித்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு புடின் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அதன் தொடர்ச்சியாக தாங்களும் அணு ஆயுத சோதனைகளை நடத்துவதற்கு ஆயத்தமாகும் வகையில் அதற்கான செயற்திட்டங்களை சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு புடின் தற்போது உத்தரவிட்டுள்ளார்.
பிலிப்பைன்ஸை தாக்கிய கல்மேகி புயலுக்கு சிக்கி நூற்றி பதினான்குக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று உருவான இந்த புயல் இந்த ஆண்டு மத்திய பிலிப்பைன்ஸை தாக்கிய மிக வலிமையான புயல் என்று அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கல்மேகி என்ற புயல் அப்பகுதியில் அதிக மக்கள் தொகை கொண்ட தீவான செபு நகரை வெள்ளத்தில் மூழ்கடித்துள்ளது. இதனால் எழுபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். நூற்றி இருபத்தி ஏழு பேர் காணாமல் போயுள்ளனர். எண்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். பெரும்பாலான இறப்புகள் நீரில் மூழ்கியதால் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் இன்று காலை பிலிப்பைன்ஸை விட்டு வெளியேறி மத்திய வியட்நாமை நோக்கி நகர்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூறாவளி காரணமாக தாய்லாந்தில் திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் எச்சரித்தனர். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் அண்மைய வாரங்களில் மோசடி சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக மாகாண போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். அண்மையில் நார்த்வே பகுதியில் வசிக்கும் ஒருவரிடமிருந்து இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் தொகை மோசடி செய்யப்பட்டது என போலீசார் தெரிவித்தனர். கடந்த சில வாரங்களில் கிரிப்டோ கரன்சி மோசடிகள், ஆன்லைன் சந்தை ஏமாற்றங்கள், காதல் மோசடிகள் மற்றும் பரிசு அட்டை மோசடிகள் தொடர்பான பல புகார்களுக்கு எங்கள் அதிகாரிகள் பதிலளித்துள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நோர்த்வே பகுதியில் ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் முதல் போலியான இணையதளம் மற்றும் கணக்கில் பணம் செலுத்தி வந்ததாகவும் அது முதலீட்டு மோசடியாக தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மிகவும் நூதனமான முறையில் மோசடிகள் இடம்பெறுவதாகவும் பல்வேறு வழிகளில் மக்கள் ஏமாற்றப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் அட்லாண்டிக் கடற்கரைக்கு அப்பால் அமைந்துள்ள சுற்றுலா தலமான இலே டி ஒலேரோன் தீவில் தனது காரை வேண்டுமென்றே பாதசாரிகள் மீது மோதியதில் குறைந்தது பத்து பேர் காயமடைந்தனர். இதையடுத்து கார் ஓட்டுநரை போலீசார் கைது செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் ஒலைரோன் தீவில் உள்ள செயின்ட் பியர் டி ஒலைரோன் மற்றும் டால்ஸ் டி ஒலைரோன் ஆகிய பகுதிகளுக்கு இடையேயான பிரதான சாலையில் நேற்றைய தினம் நிகழ்ந்துள்ளது. உள்ளூர் அரசு வழக்கறிஞர் அர்னாட் லரைஸ் அளித்த தகவல்படி முப்பத்தி ஐந்து வயதுடைய அந்த நபர் வேண்டுமென்றே பல பாதசாரிகள் மற்றும் சைக்கிள் ஓட்டுபவர்கள் மீது மோதியுள்ளார். இதில் குறைந்தது பத்து பேர் காயமடைந்தனர். அவர்கள் இரண்டு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தின் முடிவில் சந்தேக நபர் தனது காருக்கு தீ வைக்க முயற்சித்துள்ளார். அப்போது போலீசார் டெசர் துப்பாக்கியை பயன்படுத்தி அவரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர் மீது கொலை முயற்சி பிரிவின் கீழ் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது.
ஜப்பானில் அதிகரித்துள்ள மக்கள் மீதான கரடிகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்த பாதுகாப்பு படைகள் களமிறக்கப்பட்டுள்ளன. ஜப்பானின் அகிதா மாகாணத்தின் வடக்கு பகுதிகளில் மக்கள் வாழும் பகுதிகளுக்குள் கரடிகள் உணவு தேடி வருகின்றன. இதனால் அங்குள்ள பள்ளிகள், ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட இடங்களிலும் கரடிகள் நடமாடுவதாக கூறப்படுகிறது. இதில் மக்கள் மீதான கரடிகளின் தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. கடந்த ஏப்ரல் மாதம் முதல் கரடிகளின் தாக்குதல்களில் நூறுக்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்ததுடன் சுமார் பனிரெண்டு பேர் பலியாகியுள்ளதாகவும் ஜப்பானின் சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கரடிகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்த படைகளை களமிறக்குவது குறித்து அகிதா மாகாண அரசுக்கும் ஜப்பானின் பாதுகாப்பு அமைச்சகத்துக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. சோமாலியா நாட்டில் சமீப நாட்களாக கடற்கொள்ளையர்களின் தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. இந்நிலையில் மால்டா நாட்டு கொடியுடன் கூடிய கப்பல் ஒன்றை சோமாலியா கடற்கரையோரம் வைத்து கடற்கொள்ளையர்கள் இன்று திடீரென தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது தொடர்பாக இங்கிலாந்து நாட்டு ராணுவத்தின் கடல்சார் வர்த்தக செயற்பாடுகளுக்கான மையம் எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த பகுதியில் செல்லக்கூடிய கப்பல்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தியுள்ளது. இதேபோன்று ஆம்ட்ரி என்ற தனியார் பாதுகாப்பு நிறுவனமும் கூட தாக்குதல் தொடர்ந்து நடந்து வருகிறது என தெரிவித்துள்ளது. இதன்படி கப்பலை இயந்திர துப்பாக்கிகளால் கட்டும் ராக்கெட் எறிகுண்டுகளை கொண்டு தாக்கவும் செய்த அவர்கள் பின்னர் கப்பலில் ஏறியுள்ளனர். தொடர்ந்து தாக்குதல் நடந்து வருகின்றது. லெபனானின் ஹிஸ்புல்லா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்க்கும் சட்டப்பூர்வமான உரிமை இருப்பதாக கூறுகின்றது. லெபனான் ஒரு போர் நிறுத்தத்திற்கு கட்டுப்பட்டிருந்தாலும் இஸ்ரேலுடனான அரசியல் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டிய கட்டாயம் இல்லை என்று அந்த குழு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பை எதிர்ப்பதற்கும் நமது நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்க நமது இராணுவம் மற்றும் நமது மக்களுடன் நிற்பதற்கும் எங்கள் சட்டப்பூர்வ உரிமையை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். வேண்டுமென்றால் மீண்டும் போர் தொடுக்கவும் தயாராக இருக்கின்றோம். கடந்த வாரம் அமெரிக்க மத்தியஸ்த போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேலிய படைகள் எல்லையை தாண்டி வந்து ஒரு நகராட்சி ஊழியரை கொன்றதை அடுத்து லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் தெற்கு லெபனானுக்குள் இஸ்ரேலிய ஊடுருவலை எதிர்கொள்ள இராணுவத்திற்கு அறிவுறுத்தி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லாவும் நிராயுதபாணியாகாமல் தங்களது இராணுவத்தை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகின்றது. மூத்த பேச்சுவார்த்தையாளர் கலீல் அல்கையா தலைமையிலான தங்கள் குழு புதன்கிழமை இஸ்தான்புல்லில் துர்க்கியேவின் உளவுத்துறை தலைவர் இப்ராஹிம் காலினை சந்தித்ததாக கமாஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் ஷெல் தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூடு மற்றும் தொடர்ந்து வரும் உதவி கட்டுப்பாடுகள் உட்பட காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறுவது குறித்து இந்த சந்திப்பு கவனம் செலுத்தியதாக கமாஸ் தெரிவித்துள்ளது. கழிவுநீர் அமைப்புகள், சாலை வலையமைப்புகள் மற்றும் மின்சாரம் போன்ற உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான தேவைகளையும் இது நிவர்த்தி செய்துள்ளது.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதில் துருக்கியை வகித்த பங்கிற்கு அல்கையா நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் ஆக்கிரமிப்புக்கு எதிரான பாலஸ்தீன மக்களின் போராட்டத்தில் அங்காராவின் தொடர்ச்சியான ஆதரவின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார் என்று ஹமாஸ் மேலும் தெரிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கியும் தனது வாத பிரதிவாதங்களை தெரிவித்து வருகின்றமை ஹமாசுடன் சேர்ந்து இணைந்து செயலாற்றுவதற்கு தயாராக இருப்பதை குறிக்கின்றது. நியூயார்க் மேயர் தேர்தலில் ஜோக்ரான் மம்தானி வெற்றி பெற்றதால் அங்குள்ள யூதர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் அமைச்சர் அமிச்சாய் சிக்லி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பாக போட்டியிட்ட ஜோக்ரான் மம்தானி வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் நியூயார்க்கின் முதல் இஸ்லாமிய மற்றும் முதல் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மேயர் என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். ஏற்கனவே ஜோக்ரான் மம்தானி காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை கண்டித்ததுடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நியூயார்க் வந்தால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணை உத்தரவின் கீழ் அவரை கைது செய்வேன் எனவும் கூறியிருந்தார். இதனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் அதிகாரிகள், ஆதரவாளர்கள் உள்ளிட்டோர் மம்தானிக்கு எதிர்ப்பு தெரிவித்து நியூயார்க் மக்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டாம் என வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் கமாஸ் படைகளுக்கு ஆதரவளிக்கும் மம்தானி வெற்றி பெற்றுள்ளதால் நியூயார்க்கில் வசிக்கும் யூதர்கள் உடனடியாக வெளியேறுங்கள் என இஸ்ரேலின் புலம்பெயர் விவகார அமைச்சர் அமிக்சை சிக்லி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.